வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் இது கேட்டிங்களா? அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா?
இதான் எடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன் பையன், அதான் வாங்க போனேன்.
நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்களா?
நம்மகிட்ட இருந்து யாரோ ஓஸ் வாங்கிட்டு போனாங்க.
ஆ,
யார் வாங்கிட்டு போனானே தெரியல, ஞாபகமே இல்லை. வாங்கிட்டு போனாலும் கொண்டாந்து
அதெல்லாம் ஓஸ் கொடுத்தா உடனே கொடுத்தாலாம் நல்லாயிருக்கும்.
வாங்கிட்டு போனாலும் கொண்டாந்து கொடுக்கவே இல்லை.
ஏன்னா அதெல்லாம் நம்ம கிடைக்காதுல்ல, டக்குன்னு கிடைக்காதுல்ல.
ம் நாமக்கல்ல தான் போய் வாங்கணும்.
மற்ற இல்லை மற்ற பொருள்லாம் வாங்கிக்கலாம், அது வந்து கிடைக்காதுல்ல.
நாமக்கல்ல தானே கிடைக்கும். இங்கே எல்லாம் சின்ன இதுதான் இருக்குது, பெருசு இல்லை.
அது மட்டும் ஆ பெருசு இல்லை, நீங்கள் வச்சிருக்கிறது பெருசு இல்லை.
ஆ இந்த இந்த மாதிரி வேணும்.
ஆ, அதுல இன்னொரு பட்டையா இருக்கு, அது எப்படின்னா அதே மாதிரி இன்னொன்று பட்டையா இருக்குமே.
எதுண்ணே? சின்னதாவா?
ஆ, சின்னதில்லை, கொஞ்சம் இதுலயே அரை சைஸ் இருக்கு, ஆனால் கொஞ்சம் அகலமா இருக்கு.
ஆ
சில பேர் வச்சிருந்து பார்த்தேன்.
ஆ ஆ இருக்கும், அரை சைஸ் இதுக்குள்ளே இருக்குது.
ம். அது ப- அது என்னன்னு சொல்றது, அதை வால்வா வால்வா குப்பா.
இதுதான் வாழ்வு குப்பாண்ணே. குப்பா குப்பா. ஆமாம்
பார்த்துங்க, பட்டன் மாதிரி தான் இருக்கு.
ஆமாம். அது அது உடஞ்சாலும் சவுண்டு வந்துடும் கட கட கடன்னு.
இது உடஞ்சாலும் உடஞ்சா அப்புறம் என்ன பண்றது?
கழட்டிட்டு வேற மாற்றி வந்தாங்க. நீ தான் கிடக்கும்.
இங்க உள்ளே தான் கிடக்கும்.
ஆ ஆமாம், உள்ளார ஆயில் உள்ளெல்லாம் போகாது எதுலையும்.
அதனால ஒன்றும் பிரச்சனை, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை சவுண்டு தான் வரும் லேசா, பயப்பட தேவை.
சவுண்டு வரும், ஆனால் பயப்பட தேவையில்ல.
அவ்வளோ சீக்கிரம் உடையாது அது.
வால்வோ குப்பை உடஞ்சா பயப்பட தேவையில்ல.
சவுண்டு தான் வரும், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். மெக்கானிக் எங்க கடை இருக்கா, அங்கே விட்டு மாட்டிக்க வேண்டியதான்.
கழ ஆமாம், வால்டோரை கழட்டிட்டு
மா மாற்றிக்கிட்டா வேலை முடிஞ்சிச்சு.
கழட்டி அதை அது மாற்றிட்டு வால்வு மட்டும் செக்அப் பண்ணிக்கணும்.
ம். இது கரெக்டான டைட் வருமா, நார்மலாக வைக்கணும்?
இது வந்து நூற்றி இருபது பவுண்டு.
பவுண்டு.
ம் ரேக்கராம் போட்டு வைக்கணும்.
சில பேர் இது அந்த இது மாதிரி வச்சுக்கிட்டு.
படக் படக்கு அதான் இருக்கு.
ஆ இருக்கா?
நம்ம கீழே ரெடி பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே வச்சு இழுக்கிறதுல பெட்டி கிட்டி எல்லாம் இருக்குல்ல,
ஆ, ஓ ஆமாம், அதில் பவுண்டு காட்டாது.
காட்டும், இடைஞ்சலா இருக்கும், இடிக்கும்.
ஆமாம் ஆமாம், அது ட- இது ஓடும்ல.
வளர்த்தி இவ்வளோ வளர்த்தி இருக்கும். ஆ அது இழுக்கிறதுக்கு பெட்டியெல்லாம் இடிக்குங்கிறக்காண்டி அதை எடுத்துருக்கும்.
ம்.
இப்போ கீழே இன்ஜின் ரெடி பண்ணோம்னா அதில் தான் டைட் பண்ணுவோம்.
அதில் தான்
கரெக்டாக எத்தனை பவுண்டு எது எதுக்கு எவ்வளோ டைட்டுன்னு கணக்காக வரும்.
இப்போ நம்ம இங்கே கையில் வைக்கிறதுனால கணக்காக வைக்கணும்.
இது நமக்கு நூற்றி நூற்றி பத்து நூற்றி இருபது பவுண்டு வந்துடும் டைட்டு.
ம்
தெரியும்ல, கையில் டைட்டு வச்சாலும் எவ்வளோ வரும்.
ம் ம்.
நான் கையில் வச்சுட்டு இழுத்தோம்னாவே நூற்றி இருபது நூற்றி முப்பது வந்துடும்.
வந்துடும். ஏற குறைய இருக்கலாமா இல்லை அப்படியே கரெக்டாக இருக்கலாமா?
ஏன்னா
அந்த நூற்றி இருபது நூற்றி முப்பது.
நூற்றி இருபது கரெக்டாக இருக்கும் எல்லா போல்ட்டுமே.
ம், சரி சரி. சுற்றி விட்டா கேப்பை சுற்றணும்.
ஆ இல்லாட்டி குடி.
ம்.